கடவுள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற குமார அன்பர்களோடு முருக பக்தர்களோடு திருப்புகழ் அமிர்தம் கிடைத்த தலங்களை அப்படியே மானசீகமாக பயணப்பட்டு வருகின்றோம். இன்று மருத்துவக்குடி. மருத்துவக்குடிக்கு போனால் ஒரு மருத்துவனை, ஒரு டாக்டரை பார்க்கலாமா? அப்பேற்பட்ட டாக்டரைத்தான் இந்த மருத்துவக்குடி அப்படின்ற தலத்தில் நம்ம தரிசிக்க இருக்கின்றோம். கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் பாதையில் அமைந்துள்ள இந்த தலம் நாவுக்கரசர் பாடலில் நள்ளாறும் என திருத்தாண்டகத்தில் துவங்கும் ஒரு பதிகத்தில் இடைக்குளம் என்ற பெயரால் இந்த தலம் வைப்புத்தலமாக போற்றப்படுகிறது. அது என்னங்க வைப்புத்தலம்? அதாவது தேவார முதலிகள்னு சொல்லக்கூடிய சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் அவங்க ஒரு தலத்துக்கு வந்து அந்த தலத்தில் இருக்கும் இறைவன் இறைவியை தரிசித்து அங்க ஒரு பாட்டு பாடினா அது தேவார பாடல் பெற்ற தலம். அந்த தலத்துக்கே போகலை. உதாரணத்துக்கு பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்கள எனக்கு தெரியும், இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள தெரியும், இந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி பெருமையாக பேசினா அதுதான் வைப்புத்தலம். அப்போ வேற ஒரு இடத்துல இருந்து இந்த ஒரு தலத்தை பற்றி பெருமையாக, மருத்துவக்குடின்ற தலத்தை பற்றி வேற ஒரு பதிகத்தில் நாவுக்கரசர் பாடுகின்றார், பேசுகின்றார். அப்ப இந்த தலத்தை பற்றி அவர் அறிந்திருந்ததால் தான் இந்த தலத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். அப்ப இது வைப்புத்தலம் என்று போற்றப்படுகிறது. அப்ப என்ன பேரு? இடைக்குளம் அப்படின்ற பெயரால் இந்த தலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னைக்கும் இந்த தலத்துல பார்த்தீங்கன்னா மேல மருத்துவக்குடி, கீழே மருத்துவக்குடின்னு ரெண்டு, மேற்கு கிழக்கு ரெண்டு இடத்துல இருக்கு. இப்ப இந்த திருக்கோயில் மேற்கு வந்துடலாம். ரொம்ப அழகான கோபுரம். நம்முடைய கொடிமரத்து கம்பத்து பிள்ளையாரை பார்த்துட்டு உள்ள வந்தாலே நம்முடைய தமிழ் அழகன்தான் நம்மளை வரவேற்கிறார். இந்த திருக்கோயில ஒரு முகமும் இரண்டு கரமும், பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு முகம் நான்கு கரம் தான் நிறைய கோயில்களில் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் இந்த இடத்துல ஒரு முகமும் இரண்டு கரமும் கொண்டு நின்ற கோலத்தில் மயிலோடு வள்ளி தெய்வ யானையோடு அருள் பாலிக்கும் அழகான முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான ரொம்ப அழகா பாடுறார். மருத்துவ குடிவாழ் அமரர் பெருமானேன்ற மாதிரி பாடுறாரு. இந்த பாடல் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எவ்வளோ நாள் தெரியுமா முருகா, பெரியவங்க சொல்ற பேச்சே நான் கேட்டதில்லை. சான்றோர்கள் பக்தர்கள் இவங்கெல்லாம் சொன்னா அதை கேட்டாலே நல்ல வழிக்கு வந்துடும். அதனால தான் சொல்றாங்க, நல்லவங்களோடையே இரு, தீய வழிக்கு போகும்பொழுது உன்னுடைய நண்பன் யாருன்னு கேட்பாங்க பெற்றோர்கள். அதனால தான் வளர்ந்த பிறகு அடியார்கள் கூட்டம் என்பது நமக்கெல்லாம் ரொம்ப முக்கியம்.
அடியார் கூட்டத்துல தான் சுவாமியை பத்தியே பேசுவோம். தேவையில்லாத கூட்டத்துல தேவையான சில விஷயங்களை எப்பாவது பேசலாம். குடும்பத்தை பத்தி, இல்லை கேளிக்கையான விஷயம், அரசியல், இதெல்லாமும் பேசலாம். தவறானா தவறில்லை, அதுவும் நம்ம பொறுப்பு. ஆனா ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இறைவனை பற்றி சிந்திக்கும் ஒரு அடியார் கூட்டத்தோடு நம்முடைய தொடர்பு இருக்க வேண்டும். இதைத்தான் ரொம்ப அழகாக சொல்கின்றார். இந்த பாடலை எதுவுமே எனக்கு தெரியாதுல முருகா, பெரியவங்க பேச்ச கேட்க மாட்டேன், தவறான ஆசைகளெல்லாம் வச்சிட்டு இருக்கேன், எனக்கு உன்னுடைய திருவடியை கொடுத்து என்னை திருத்த மாட்டாயா அப்படின்னு மருத்துவக்குடி மருத்துவனா முருகனிடம் வேண்டுகின்றார் நம்முடைய அருணகிரியார். இந்த கோயில் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா யானை உடையார் அப்படின்ற மாதிரியான பெயரும் இருக்கு. அது என்ன ஆனை உடையார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் இந்திரனுடைய யானை ஒன்று இருக்கு, ஐராவதம்னு பேர். அந்த யானைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு விட்டது. அந்த யானைக்கு குஷ்டரோகம் அப்படின்ற ஒரு வியாதி அந்த காலத்துல இருந்தது. குஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய லெப்ரசி, தெய்வாதீனமாக இறைவன் அருளோடு மருத்துவர்களுடைய பல கால முயற்சி, விஞ்ஞானிகளின் முயற்சியோட இப்போ அந்த மாதிரியான வியாதிகள் கிடையாது. போலியோவோ குஷ்டரோகமோ பல வியாதிகளை இந்த உலகத்தை விட்டு அழித்திருக்கின்றார்கள். அந்த காலத்துல அந்த குஷ்டரோகம் அப்படின்ற ஒரு வியாதியால் மனிதர்கள் பலரும் அவதிப்பட்டிருக்கின்றார்கள், யானையும் அவதிப்பட்டிருக்கிறது. அந்த யானை தன்னுடைய வியாதி நீங்க பெற இங்கு வந்து நீராடி இறைவனை வணங்கி அருள் பெற்ற இடம். ஐராவதம் என்ற யானையின் நோயை நீக்கி அருள் புரிந்ததால் அங்கு இருக்கக்கூடிய சுவாமி இறைவனுக்கு ஐராவதேஸ்வரர் அப்படின்றது தான் பேரு. சதுரமா இருக்கக்கூடிய ஆவுடையார் இந்த கோயில் உண்டு. பானம் இருக்கும், வட்டமா இருக்கக்கூடிய ஆவுடையாரும் இருக்கும் எல்லா கோயில்ல. இந்த ஆலயத்துல சதுர ஆவுடையார் இருக்கும். அபிராமி என்ற நாமத்தோடு அம்பாள் நின்று அருள் பாலிக்கும் அழகான தலம். இந்த தலத்துல வந்து யானைக்கு இருக்கக்கூடிய வியாதியை நீக்கிட்டார்னும் பொழுது அருணகிரியாருக்கு அவருடைய வாழ்க்கை ஞாபகத்துக்கு வந்துடுச்சு. ஏன் யார் பேச்சையும் கேட்காம செய்யக்கூடாத தவறையெல்லாம் செய்து அவரும் குஷ்டத்தால் அனுபவித்து முருகன் அருளால் மறுவாழ்வு பெற்றவர். அது எப்பேற்பட்ட கொடிய வியாதின்னு தெரியும். அப்ப யானைக்கு தந்தை அருள் புரிந்தார், எனக்கு இந்த மகன் கருணை மிகு கந்த கடவுள் அருள் புரிந்தாரேன்னு நினைக்கும் பொழுதே அவருக்கு எவ்வளோ நாள்ல அன்னிக்கே பெரியவங்க பேச்சை கேட்டு அடியார் கூட்டத்துல இருந்து உன்னை நினைச்சிருந்தா இதெல்லாம் நான் அனுபவிச்சிருப்பேனா அப்படின்னு வருத்தப்படுறார். நல்ல காலம் உன்னுடைய திருவடியை கொடுத்து காப்பாத்திட்ட முருகா, அந்த திருவடியை கொண்டு நான் உய்வு பெற்று விடுவேன் என்று சொல்லக்கூடிய அழகான தலம் அதுதான் இந்த மருத்துவக்குடி. இரண்டு கரங்களோடு அருள் பாலிக்கும் முருகப்பெருமான் இங்கு வாருங்கள். நம்முடைய அருணகிரியார் பாடி பரவிய அந்த ஒரு திருப்புகழை பாடி நம் வள்ளல் முருகப்பெருமானின் அருளை பெறுவோமாக. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.